வணக்கம். இப்பொழுது நாம் அடிக்கடி உபயோகப்படுத்தும் அரோகரா என்ற வார்த்தையின் பொருள் என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். நான் இன்றுதான் அதன் பொருளை அறிந்து கொண்டேன். அதனை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்ற ஆவலில் இதனை பதிவு செய்கின்றேன். அரோகரா என்பது அர ஹரோ ஹரா என்ற சொற்களின் சுருக்கம். இதற்கான பொருள், இறைவனே துன்பங்களை நீக்கி எங்களுக்கு நற்கதியை அருள்வாய் என்பதாகும். முன்பு சைவர்கள் இதனை சொல்வது வழக்கமாக இருந்தது. திருஞானசம்பந்தர் ஒரு முறை பல்லக்கில் அமர்ந்து பயணம் செய்யும் போது அவரை சுமந்து கொண்டு வந்த அடியார்கள் ஏலேலோ ஏலேலோ என்று களைப்பை குறைப்பதற்காக பாடிக்கொண்டு வந்தனர். இதை செவிமடுத்த திருஞானசம்பந்தர், பொருளற்ற ஒன்றை சொல்வதற்கு பொருளோடு ஒன்றை சொன்னால் நல்லது என்று அர ஹரோ ஹரா என்பதை கற்றுக் கொடுத்தார். அதன் பிறகு அரஹரோஹரா என்று சொல்வது வழக்கமாயிற்று. காலப்போக்கில் சைவர்கள் இதனை சொல்லும் பழக்கம் குறைந்து கௌமாரர்கள், அதாவது முருகன் அடியார்கள், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி வழிபாடு செய்து வந்தனர். அதனால் இச்சொற்கள் முருகனோடு இணைந்து விட்டன. நன்றி.